அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் மண்டல எண் 16 தலைவர் JFM Ezhumalai அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்த JC PDM JFM KTK Rajendran JSC chairman 2024 அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த டாக்டர் ரமேஷ் சண்முக சுந்தரம், நாராயணி வித்யாலயா ஸ்கூல், ஸ்ரீபுரம், வெள்ளூர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சிறப்பு விருந்தினர் கேப்டன் திருநாவுக்கரசு PA doctor APJ Abdul Kalam அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் மண்டல துணைத் தலைவர் JC Venkatesan அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஜேசியின் முன்னாள் தலைவர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், அவர்களின் குடும்பத்தினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
ஒரு இனிய பணிக்காக JC Guruprasad அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். JC Guruprasad.
Good evening to all. I would like to invite JFM Elumalai. As a JCA, he joined JCI Vellore in the year 2015, held numerous portfolio at the local organization level. He was elevated as the president of JCI Vellore and hosted our Marumalarchi Zone Conference 2020. He served as a zone vice president in 2021, served as a zone director, business in 2022, introduced the highest ever participant for Able from Zone 16th in 2023. He served as a zone director, management, and launched our Zone 16th mobile application. He has attended 7 national conversation and 8 zone conference, 1 aspect. Achievements. He was awarded President Recognition in 2016. He was awarded as the Outstanding Loom Officer winner zone level in 2017. He was awarded Zone President Excellence Award in 2022 and 2023. He was elevated as the chairman of Builders Association of India, Vellore Center. He has also served as the Patron for Indian Red Cross Society, Vellore District Branch. Profession. He is the managing director for MM Construction and Decros in Vellore. Family. He is happily married to JCRT E. Mageshwari and blessed with 3 kids. Thank you to all.
ஒரு இனிய பணிக்காக ஜேசி மணிகண்டன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் அறிமுகப்படுத்தும் நண்பர் ஜேசி, நான் அறிமுகப்படுத்தும் நபர் தனது ஜேசி பயணத்தை ஜூனியர் ஜேசிஐ 1988இல் துவங்கினார். 1990இல் ஜேசிஐயில் இணைந்து 1997இல் ஜேசிஐ வாணியம்பாடி பாலாரில் தலைவராக பொறுப்பேற்றார். அதன் பிறகு 2015 கடந்த ஜோன்கானில் இவர் தலைமையில் வாணியம்பாடியில் நடந்தது. பிறகு 2021 ZWS நடத்தி கொடுத்தவர். வாணியம்பாடி என்றாலே இவர் பேர் சொல்லும். இதுவரையில் 26 ஜோன்கான் 10 நேட்கானில் கலந்துள்ளார். 2023இல் ஏசியா பசிபிக் கான்ஃபரன்ஸில் இவர் பங்கேற்றார். 2024 ஜேசிஏ ஜோன் சேர்மனாக சிறப்பாக செயல்பட்டார். 16 ஜோடிகளுக்கு இலவச திருமணம் செய்து வைத்தார். ஜேசிஐ இந்தியாவே திரும்பி பார்க்க வைத்தார். இவர் பெற்ற விருதுகள்: இவருக்கு ஜேசியின் உரிய விருதான கமல் பத்ரா அவார்டு 2011இல் கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. 2022இல் ஜேசிஏ மாநாடில் அவுட்ஸ்டாண்டிங் ஜோன் வைஸ் சேர்மன் விருது பெற்றவர். இவர் தலைவராக இருந்தபோது எக்ஸ்போ 97 என்ற PR program இவர் தலைமையில் நடந்தது. அதே போன்று விசுவின் அரட்டை அரங்கம் இவரது தலைமையில் வாணியம்பாடியில் நடந்தது. தொழில் ஹியூமன் லெதர் என்ற தூள் தயாரிக்கும் நிறுவனம் நடத்தி எக்ஸ்போர்ட் செய்து வருகிறார். இதை சார்ந்து பல வெளிநாடுகளில் பயணித்து வருகிறார். இவருடைய அன்பு மனைவி தனலட்சுமி கண் வைத்து ஆசை செல்வங்களான சந்தியா நித்யாவை பெற்றவர். இத்தகைய புகழுக்கும் சொந்தக்காரர் அன்பின் ராஜ்யத்தில் அனைவரையும் கட்டி போட்டு சாதனையாளர் என்றும் சிரித்த முகத்தோடு இருப்பவர். இதுவரை பதவி புகழ் தேடி இவர் போனதில்லை. அவர்களே தானாக இவரை தேடி வந்திருக்கிறது. 2026இல் ஜேஏசி சாதனை தலைவர் ஜேசி டிடிஎம் ஜேஎஃப்எம் KTK Rajendran அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்வதில் மிகவும் பெருமை கொள்கிறேன். நன்றி.
ஒரு இனிய பணிக்காக ஜேசி யோகேஸ்வரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
Welcome to all. I would like to introducing JFM S. Venkatakrishnan as a JC joined JCI 2017. He served as a LO director in the year 2018. He served as a LO vice president from 2009 2021. He was elevated as a LO president in the year 2022. He served as a zone coordinator and a zone director program and marketing in the year 2024. Achievements: 2017 JCI Week Project Director 2 level and achieved President Special Recognition Award. 2022 achieved Zone President Special Recognition Award. 2024 created two new LOS, first JCI issue the second JCI Vellore Game Changers. Promoted at Zone Director Program and Marketing from Zone Coordinator. Business Innovation Award LO level, President Recognition Award LO level. Outstanding Zone Director Award by Zone President. Profession: Founder and CEO, Strido Technologies Private Limited. 12 year in field of IT industry. More than a decade of experience in education sector. By investing his tireless effort, he expanded his service to all. Three locations all over India, trained more than 1 lakh students in various IT sector. Signed MOU with top universities and engineering college in Vellore, Chennai and Andhra Pradesh. Thank you to all.
நன்றி யோகேஸ்வரன். அடுத்ததாக ஒரு இனிய பணிக்காக ஜேசி பாலா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய என் அன்பு கலந்த வணக்கங்கள், மாலை வணக்கங்கள். நான் அறிமுகப்படுத்த உள்ள நபர் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், இடைஞ்சாத்து பகுதியை சேர்ந்தவர், டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவருடைய பிஏவான திரு ஐயா கேப்டன் திரு திருநாவுக்கரசு ஐயா. இவருடைய அப்பா பெயர் திரு கண்ணன், அம்மா பெயர் ஜெயலட்சுமி அம்மையார், துணைவியார் பெயர் பாக்கியலட்சுமி. இவருக்கு மூன்று செல்ல மகள்கள் உள்ளனர். சாந்தினி அம்மா ஆசிரியராக பணியாற்றுகிறார். சரண்யா அவர்கள் மற்றும் ரோகிணி டாடா கம்பெனியில் பணியாற்றுகிறார். இவர் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் குரூப் 1980இல் ஆர்மியில் இணைந்து 30 வருட காலம் பணியாற்றியுள்ளார். 2010இல் பணி ஓய்வு பெற்றுள்ளார். 1993 முதல் 1995 வரை உலக நாடுகள் கண்டு வியந்த அறிவியல் ஆராய்ச்சி சோதனையான பொக்ரான் அணுவெடிப்பு சோதனையில் டாக்டர் APJ Abdul கலாமுடன் சேர்ந்து பணியாற்றியுள்ளார். 2006இல் எத்தியோப்பியா எரிட்டேரியாவில் பணியாற்றியுள்ளார். இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் இலங்கையில் 3 ஆண்டுகளும் பணியாற்றியுள்ளார். 16 RR Rashtra ரைஃபிளில் 3 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நடத்திய கார்கில் போரில் பணியாற்றியுள்ளார். 2010இல் ஓய்வு பெற்ற பிறகு இவர் இந்திய ரயில்வே துறையில் மெக்கானிக்கல் டெக்னீஷியன் 2 என்ற அமைப்பில் 10 ஆண்டுகளாக பணியாற்றியுள்ளார். ஓய்வு பெற்று மீண்டும் அவரை இந்திய ரயில்வே துறையில் முக்கியமாக காட்பாடியில் பணியாற்ற அழைப்புதல் வந்துள்ளன. இவர் இளைஞர்களுக்கு கூறும் அறிவுரை என்னவென்றால், இளைஞர்கள் அனைவரும் இந்திய இராணுவத்தில் உயர்ந்த அதிகாரிகளாக ஆக வேண்டும் என்பதே இவருடைய நோக்கம். இவரை அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன். ஐயா வணக்கம் ஐயா.
நன்றி நன்றி பாலா. அடுத்து ஒரு இனிய பணிக்காக ஜேசி பழனி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
Good evening, everybody. I invite Mr. Dr. S. Ramesh, Chief Mentor, Sri Narayani Schools, Sripuram, Vellore, former principals. Teaching experience totally 29 years since 2021, Chief Mentor, Sri Narayani Schools. Since May 2009 onwards, Sri Narayani Vidyalaya Principal and PGT Max, Sripuram, Vellore, and May 2008, May 2009, Satish Balaji Matriculation School Principal and PGT Max, Kulathur, Chennai, and August 2005, 2008, Fernandel Middle School, 8th grade Max, Algebra 1, 9 points, NC 27, 265 USA, and published in books Max Math Workbook for class 1 to 5 in the year of workbook in year of 2011 and published by Fun Bug Publication, Chennai. Chairperson and project consultant for the book and resource person and teacher trainer for Oxford University Press Publisher for the Southern State, TN Kerala and AP and Karnataka. Work schooling and college education in Chennai, Loyola and Pachaiyappa's colleges. Lived and taught in USA for 3 years. Best Teaching Award 2011, Best Teacher Award 2015, Samudaya Chirpi Award 2023, and the Bharat Scout District Assistant Commissioner Vellore and Best Administrator Award and maintained 100% school result in entire As a school head and as maths teacher. Thank you, sir. Welcome, sir.